உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு நண்பர்கள் தின வாழ்த்துக்கள் ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு நண்பன் சசி பல இடங்களில் நினைவுபடுத்தினார் என்னுடைய நண்பர் பிரசாந்த் எப்படி சொல்லணும்னா சசி கையில் ஒரு வாட்ச் கட்டியிருந்தான் அந்த வாட்சை ஒரு வாட்டி இப்படி பார்த்தேன் ஈவினிங் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனான் எங்கன்னா ஒரு பெரிய வாட்ச் ஷோரூம் கூப்பிட்டு போய்ட்டு நீ வாட்ச் பார்த்தல உனக்கு என்ன வாட்ச் பிடிக்குதோ எடுத்துக்கோப்பேன் எனக்கு அந்த வாட்ச் தாண்டா பிடிச்சிருக்கு அதனால் தாண்டா அதை பார்த்தேன் அப்போ அது நீ கெட்டிக்கோ எனக்கு வேறு வாட்ச் செலக்ட் பண்ணு அப்படின்னா அதே மாதிரி நண்பர் கண்ணாடி போட்டுருந்தார் சும்மா அந்த கண்ணாடியை எடுத்து நல்லா இருக்கே அப்படின்னேன் சாயந்தரம் எனக்கு மூணு கண்ணாடி வந்துச்சு அதில் எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கோங்க அப்போவே சொன்னேன் எனக்கு அவன் தான் பண்ணியிருக்கான் அவனுக்கு அப்புறம் இப்படி ஒரு நண்பர் கிடச்சிருக்காரு இந்த பேரன்புக்கு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பல நாளாக ஏன்னால் அதெல்லாம் கிடைக்காது அந்த மாதிரி சொந்தம்லாம் கிடைக்காது அதுக்கு எப்போவுமே நினச்சிக்கிட்டே இருப்பேன் திடீர்னு ஒரு நாள் ஏன்னா காரணமே இல்லாமல் ஃபோன் பண்ணுவேன் ஐயா எப்படி இருக்கீங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஐயாயான்னு பேசிப்போம் அதில் ஒரு பெரிய அன்பு இருக்கும் காரணமே இருக்காது அதாவது என்னென்னா ஒரு ஃபோன் வந்துச்சுனாலே ஏதோ ஒன்றுக்காக தான் எல்லோருமே ஃபோன் பேசி பழகிட்டோமா எந்த காரணமும் இல்லாமல் நல்லா இருக்கீங்களா எப்படி இருக்கீங்க சாப்பிட்டீங்களா எப்படின்னு கேட்குற ஃபோன் வர்றது ரொம்ப அரிது அது அங்கேருந்து வரும் நான் பேசியிருக்கேன் அதை உணர்ந்திருக்கேன் நான் எங்கேயோ ஏதோ ஒன்று பண்ணியிருப்பேன் அதை பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுவார் அதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு ஒரு பிடிப்பை ஏற்படுத்துச்சு எனக்கும் அவருக்கு இடையில எத்தனையோ படம் பண்ணியிருக்கோம் பண்ணுவோம் ஓடிடுவோம் அப்படியே போயிடுவோம் ஆனால் இந்த படம் ரொம்ப ஸ்பெஷல் இதோட ஆரம்ப புள்ளி எப்படி அப்படின்னா தெலுங்கில் இதே ரோல் பண்ணுறதுக்கு என்னை கேட்டாங்க நான் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அப்புறம் தமிழில் வந்தோடனே என் தம்பி தம்பி கிஷோர் ஃபோன் பண்ணேன் அந்த மாதிரி சார் பேசணுன்றார் எனக்கு இவர்னா பயம் எப்படின்னா நான் தேட்டரில் ஆப்ரேட்டராக இருந்தப்போ மலையூர் மம்பட்டியான் படம் எடுத்து நான் ஓட்டியிருக்கேன் கொம்பேரி முகன் எடுத்து அந்த ஸ்க்ரீனில் பார்க்கும்போதே பதட்டமாக இருக்கும் அந்த இப்போ ஒரு ஷார்ட்டு பார்த்த மாதிரி தான் ஏ அவர் எதுக்கிட்டா பேசணுன்றாரு அப்படின்னா இல்லை எனக்கு தெரில நான் இந்த இருக்கார் ஏ இருறாண்ட கூட கொடுத்துட்டான் வணக்கம் சார் அப்படின்னாரு சார் நான் வந்துடுறேன் சார் அப்படின்னு ஆனால் நேராக பார்த்த பிறகு தான் தெரிஞ்சது அந்த அன்பு உண்மையிலேயே ஒவ்வொரு முறையும் அவர் பார்க்கும்போதும் எனக்கு அந்த அவர் அந்த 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 கெத்து இருக்குல்ல அப்படி இருக்கணும் நம்மளும் இப்படி தான் இருக்கணும் இன்னும் பத்து வருஷம் கழிச்சு இப்படி இருக்கணும் பாஞ்சு வருஷம் கழிச்சா நம்ம இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு முறையும் உணர்த்திக்கிட்டே இருப்பீங்க இந்த பேர் அன்புக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அவருடைய அன்புக்கு அப்புறம் அவங்க ஃபஸ்ட்டு ஷாட்டில் வனிதாவை வந்தாங்க மிகப்பெரிய கெட்ட வார்த்தை என்ன யாருமே திட்டினதில்லை திட்டுறாங்க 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 நான் சார் சார் திட்டுறாங்க சார் அப்படின்னா இவர் தான் சொல்லி கொடுத்துட்டு வந்து அமைதியாக இருக்காரு நான் சொன்னதெல்லாம் தாண்டி அந்த பொண்ணு திட்டுதுங்க என்னங்க பண்ணன்னு கேட்குறாங்க சார் அப்புறம் அங்கே கேட்டால் இல்லை சார் தான் சொன்னார் சொல்லு அப்படி ஒரு கோஸ்டார் இந்த படத்தில் அப்புறம் மேம் கூட சிம்ரன் மேம் கூட ஆக்ட் பண்ணது மறக்க முடியாது மறக்கவே முடியாது அவ்வளோ அழகான ஒரு பெர்ஃபார்மர் நிறைய படங்களில் அஸ்டெண்ட் ஆக்டாக இருக்கும்போது பார்த்துருக்கோம் பேசியிருக்கோம் பட் ஆனால் இப்படி சேர்ந்து நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய விஷயம் ஊர்வ விஷயமா அப்புறம் பிரியா பிரியா வந்து நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் சரியா சந்தோஷமாக இருங்க காட் பிளஸ்